உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
பேர் வந்து கீதா. நான் 16வது தெருவில் இருக்கிறேன். எங்க 16வது தெரு கேசவபுரமும் சந்தியா நகர், பத்மாவதி நகர் எல்லாம் இந்த தெருவால பாதிக்கப்படுது. இந்த தண்ணி வந்து பேரூராட்சி தண்ணி. இது வந்து எங்க சைடு விடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா வந்து நாங்க நார்மலாவே மழை டைம்ல வந்து நாங்க எப்பவுமே தண்ணியில தான் முக்கிறோம். நாங்களுக்கு ரோடு வசதி இல்ல, காவா வசதி இல்ல. பசங்க ஸ்கூலுக்கு போய் சிரமப்படுறாங்க. அட்லீஸ்ட் வந்து 3 மாசமா நாங்க எங்க தெருவுக்கு ரஃபீஸ் அடிச்சுட்டு கொஞ்சம் பள்ளமா இல்லாம செய்ய மாட்டோம், அதையும் செய்ய மாட்டேன்றாங்க. நாலூர் பஞ்சாயத்து ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றாங்க. இங்க டவுன் பஞ்சாயத்து எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க எங்களுக்கு தெரியலங்க. இந்த சைடு வந்து 8 அடி காவாய் வச்சிருக்கு இருக்குது. இந்த பள்ளமெல்லாம் எடுக்காம இந்த சைடு வந்து ஃபுல்லா தெரிஞ்சுட்டாங்க. நாங்க அன்னைக்கு 12 மணி நிச்சு 5 மணி வரைக்கும் இங்கே உட்காந்து பேசிட்டோம். இங்க வந்து பஞ்சாயத்து ஹைவே ஏஇ, போலீஸ் எஸ்ஐ அவங்க என்ன சொன்னாங்கம்மா, நாங்க உங்க சைடு விட மாட்டோம், நேரா எடுத்துன்னு போயிட்டு நாங்க அங்க எம்ஆர்எஃப் தான் விட்டுருவோம்னு சொல்லிட்டு எங்களை நம்ம வச்சுட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டு நைட்டோட நைட்டா வச்சுட்டு திறந்துட்டாங்க.
ரோடு போடுறவங்க, ஏஇங்க, இன்ஸ்பெக்டர், போலீஸ் எல்லாம் நாங்கெல்லாம் இருந்தோம் இங்கேதான்.
இப்ப இதனால இங்க ஏரியால இங்க வரைக்கும் தண்ணி இருக்கு சார். பசங்க ஸ்கூலுக்கு போக முடியல, ஒரு எமர்ஜென்சிக்கு எங்கேயுமே போக முடியல, ஒரு கடைக்கு நித்தியாவசிய பொருள் கூட வாங்குறதுக்கு கூட போக முடியல.
நைட்டு 12 மணிக்கு நாங்க இருந்துட்டு போயிட்டோம், வீட்டுக்கு போயிட்டோம். வெடிகாலம் வந்து பாக்குறோம், தண்ணி வருது. எப்படியோ பார்த்தா
எங்க ஏரியால எல்லார் வீட்டுக்குள்ள தண்ணி வந்திருக்குது.
தண்ணி தொல்லைக்குதுப்பா, நாய் தொல்லை, ரோடு.
எங்க பேரு கீதா சார். இந்த ஏரியா இது மூடிட்டு பால்கோட்டை இருக்கிறதா.
சொல்லுங்க சொல்லுங்க. எல்லாம் எங்க ஊருக்குள்ள விட்டாங்க. இப்ப எங்க ஊர்ல தண்ணி நிக்குது. நாங்க யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? அன்னைக்கு சொன்னதுக்கு இன்ஸ்பெக்டர்ல இருந்து எல்லா கட்சிக்காரங்க எல்லா தலைவர்களும் வந்து நீங்க போங்கம்மா, நாங்க ரெடி பண்ணி தான் விடுவோம், நாங்க செய்ய மாட்டோம், போக மாட்டோம். நாங்க நைட்டோ நைட்டே வந்து காலையில இருந்து பாக்குறோம், தண்ணி எல்லாம் ஊருக்குள்ள நிக்குது. இப்ப நாங்க யாரை போய் கேக்குறது?
50-60 போலீஸ் பாதுகாப்பு நின்னு அவங்க தண்ணி வெளியே எடுத்து வர்றாங்க.
பாதுகாப்பு கொடுத்தா போலீஸ் பாதுகாப்பு தருவாங்க, அவங்க பாதுகாப்பு தருவாங்களா?
எங்க பேச்சு எதுவுமே யாருமே எடுபடி எடுக்க மாட்டேங்கிறாங்க.
சொல்லு பாக்கலாம். ஸ்கூல் போக முடியல, ஒரு வயசானவங்களால ஆட்டோ வர மாட்டேது ஊருக்குள்ள. ஒரு மணி சாமான் கூட எடுத்து வர முடியல எங்களால ஆட்டோ எடுத்துன்னு.
வயசானவங்க யாரும்
ஆம்பளை பசங்க என்ன போய் முடியல, நம்ம அவங்க வேலைக்கு வாட்டி பார்த்தால ஒண்ணு காவாயிரம் சொல்லுங்க, இல்ல அதை மூணு நாங்க ரெண்டுல ஒண்ணு அந்த காவாவை மூணு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
கடைக்கு போக முடியல. கொரோனா வந்தப்ப கூட இவ்வளவு பிரச்சனை இல்லை சார் எங்களுக்கு. கொரோனா டைம்ல கூட இவ்வளவு பிரச்சனை கிடையாது.
ஒரே கேள்வி.
அவங்க காவா அந்த சைடு போடும். இங்க இந்த சைடு வந்து காவா மூணு காவா.
அந்த